Om sakthi, ஓம் Adhiparashakthi, Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, அம்மா எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனை என கலங்காதே. நீ என்னை மனதார நினைத்தால் அனைத்தையும் ஒரு நொடியில் நான் மாற்றி விடுவேன். எப்பேற்பட்ட சிரமங்கள் வந்தாலும் மனதில் என்னை மட்டும் நினைத்துக்கொள். என் தங்கமே, மலை போல் வந்த சிரமங்கள் எல்லாம் பனி போல் விலகிவிடும். இதுவரை நேர்முகமாகவும் காலத்தின் கட்டாயம் நீ கர்ம வினைகளை அனுபவிக்க வேண்டுமென்று. என்னுடைய குழந்தையே, உன்னுடைய கஷ்டம், கடன் தொல்லை இதிலிருந்து விடுவிக்க இப்பொழுது நான் தயாராக இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? மகிழ்ச்சியாக இரு. அனைத்திலும் நீதான் வெற்றி பெறுவாய். நான் உன்னோடு இருக்கும் பொழுது வீணாக அழாதே. நீ அழுததெல்லாம் போதும். யாரெல்லாம் உன்னை தூற்றினார்களோ அவர்கள் அனைவரும் பொறாமைப்படும் காலம் வரப்போகிறது. என் தங்க பிள்ளையே, அதனால் நல்லதை மட்டுமே செய், நல்லதை மட்டுமே நினை. என் தங்க பிள்ளையே, நல்லதை மட்டுமே பேசிக் கொண்டிரு. முடிந்தவரை அனைவருக்கும் உதவி செய். எதற்கும் கவலைப்படாதே. உன் அன்னை நான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் கைவிட மாட்டேன். உனக்கு பிடித்த வகையில் என்னை வழிபடு. இப்படித்தான் நீ என்னை வழிபட வேண்டும் என்று எந்த கட்டாயமும் இல்லை. என் குழந்தையே, உன்னுடைய உள்ளத்தில் நீ என்னை அன்போடு நினை. நீ அறிந்ததை செய். என் குழந்தையே, ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்று என்னையே நினைத்து கொண்டிருக்கிறாய். உன் அன்னை நான் நிச்சயமாக அதை நடத்தி தருகிறேன். கவலைப்படாதே. என்னை வணங்குபவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகளும் கவலையாக இருக்கிறது எல்லாம் சரியாகும். இப்பொழுதே உன்னுடைய நெற்றியில் என்னுடைய பிரசாதத்தை பூ பூசிக்கொள். உன் மனதில் இருக்கும் பாரம் கிடுகிடுவென குறைந்துவிடும். என் குழந்தையே, உன் மீது உண்மையான பாசம் வைத்தவர்கள்தான் நல்லது கெட்டது என இரண்டையும் எடுத்து செல்வார்கள் என்பதை நீ புரிந்து கொள். உண்மையான அன்பு யாரையும் ஏமாற்றாது, தோற்றும் போகாது. என் குழந்தையே, உன்னுடைய எதிர்காலத்தை வளமாக்கி உன்னுடைய வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றப் போகிறேன். கொஞ்சம் காத்து கொண்டிரு. நீ எதிர்பார்த்தபடி அனைத்தும் நடக்கத்தான் போகிறது. நம்பிக்கையோடு காத்திரு தங்கமே. விரைவில் நீ சீரும் சிறப்புமாக சுபிக்ஷமாக எல்லா நலமும் வளமும் பெற்று ஆரோக்கியத்துடன் அழகான குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழும் காலம் வரும். என் தங்கமே, குடும்பத்தில் நிம்மதியில்லாமல் இப்பொழுது பிரிந்து வாழ்பவர்களை விரைவில் குடும்பத்தோடு சேர்த்து வைத்து பிரச்சனை இல்லாமல் வாழ நானே அருள் புரிவேன். உடல்நல பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்களுக்கு எனது குங்குமத்தை மருந்தாக கொடுத்து ஆரோக்கியமாக வாழ வைப்பேன். நல்லதே நினைத்தால் அனைத்தும் நல்லதே நடக்கும். Amman அருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.